வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நாம் ஜோதிடத்திற்கு தொடர்பில்லாத ஆனால் ஜோதிடர்கள் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய கைரேகை எனப்படக்கூடிய இந்த சாஸ்திரத்தை புரிந்து கொள்வோம். இந்த கைரேகை சாஸ்திரம் ஹஸ்த சாஸ்திரம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சுண்டு விரலுக்கு புதன் என்றும், மோதிர விரலுக்கு சூரியன் என்றும், நடுவிரலுக்கு சனி என்றும், ஆட்காட்டி விரல் குரு என்றும், கட்டை விரல் சுக்கிரன் என்றும் அழைக்கப்படுகிறது. அதற்கு கீழே இருக்கக்கூடிய மேடுகள் அதற்கான மேடுகளாக அழைக்கப்படுகிறது. கட்டை விரலுக்கு எதிர்ப்புறமாக இருப்பது சந்திர மேடு. கைகளின் நடுப்புறமாக இருப்பது செவ்வாய் மேடு என்று கூறப்படுகிறது. இப்போது பார்ப்பது ஆயுள் ரேகை எனப்படக்கூடிய ரேகை. இது ஆயுள் ரேகையாக இருந்தாலும் இதற்கும் ஆயுளுக்கும் எந்த தொடர்பும் இருப்பது இல்லை. இந்த ஆயுள் ரேகை இப்படி முழுமையாக இருந்தால் அவருடைய குடும்ப வாழ்க்கை சரியாக இருக்கும். இவ்வாறு இல்லாமல் இந்த ஆயுள் ரேகையானது இடையில் கட்டாகியோ அல்லது இடையிடையே வெட்டுப்பட்டோ அல்லது இந்த ரேகைகளில் ஏதாவது மச்சமோ தழும்போ வெட்டோ இருந்தால் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.